பிபி, சுகர் இது மாதிரிலாம் இருக்குல்ல ஐயா, அது வந்து நீ நீங்கள் வரக்கூடாது ஃப்யூச்சர். ஒரு முப்பது வயசு ஆச்சுன்னு வச்சுங்க, முன்னாடி இன்சுலின் போடுற மாதிரி வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து இன்சுலின் மாதிரி ஏதாவது மருந்து இருக்கா?
நிறைய மருந்துகள் வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
பி மன்னிக்கணும் ஐயா, ஒரு நிமிஷம்.
ஆமாம்,
பிபிக்கு என்ன பண்ணணும், சுகருக்கு என்ன பண்ணணும், தனித்தனியாக சொல்லிவிடுங்க ஐயா.
தனித்தனியாக நான் சொல்லிடுறேன். அதாவது சர்க்கரைக்கான ம விஷயங்கள் ம நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விதமான நோயில் வாதம் வந்து எண்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி சர்க்கரை வந்து இதுல நூல்களில் சொல்லப்படுறது மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேக நோய்கள், தோலில் வரக்கூடிய நோய்கள் இருபத்தி ஒரு வகை உண்டு. அதில் ச சர்க்கரைன்றது வந்து மதுமேகம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், சர்க்கரை நோய். அப்போது இது எதனால் வருது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம உடம்புல நம்மளுக்கு கணையன்ற உறுப்பு உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா, உடம்புல இருக்கக்கூடிய உங்களுடைய சத்தை வந்து கூட்டி கொடுக்க ஒரு கூட்டி கொடுக்குற விஷயங்கள் வந்து அதுதான் செய்யுது. அதில் வந்து என்ன அது அது அதனுடைய இதுவை தாங்கி இருக்குன்னா, இனிப்பு சுவையால் அது வந்து இயல்கிறது. அது வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்து நம்ம இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, நோயே வராமல் இருக்கிறதுக்கான மருந்தும் சொல்லியிருக்கிறாங்க. அதை முதல்ல நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க ஐயா.
அது இந்த இந்த காலகட்டங்களில் குறிப்பிட்டு இந்த மார்கழி இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பிட்டு மார்கழி மாதத்தில் அவங்க அந்த நம்ம நம்மளுடைய கீரை விற்கிறவங்க கடைகளில் பார்த்தீங்கன்னா சோயா கீரைன்னு ஒன்று வரும். சோயா கீரைன்னு கொத்தமல்லி மாதிரி சவுக்கு செடி மாதிரியே இருக்கும், கொத்தமல்லி மாதிரி இருக்கும். இந்த செடியை வா வாங்கின்னு வந்து நம்ம கொத்தமல்லி பயன்படுத்துகிற மாதிரி தான் பயன்படுத்தணும். இது மாதிரி நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம உணவுகளில் காரக்குழம்பு வைக்கிறோம், கீரை கடையிறோம், இல்லை வந்து கறி குழம்பு செய்கிறோம், இல்லை ஒரு கார இந்த சாம்பார் செய்கிறோம். இது மாதிரி எந்த விதத்தில் நீங்கள் என்ன குழம்பு செய்தாலும் அதில் அந்த கொத்தமல்லி மாதிரி அதை நறுக்கி அதில் அதை போட்டு கொடுத்தோம். இது மாதிரி போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வாழ்நாளில் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ம உணவு வந்து இந்த சோயா கீரைன்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை.
அது வந்து வீட்டு வைத்தியத்தை சொன்னீங்க ஐயா, உங்ககிட்ட என்ன மருந்து இருக்குங்களா?
நம்ம வந்து என்னென்னா, இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயத்துக்காக நான் சொன்னேன். நம்ம இதுவில் வந்து நாங்கள் வந்து இதுக்கு தனியாக மருந்துகளே தயார் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்
இந்த மருந்துகளை வந்து நம்ம என்னென்னா, நாடியை பார்த்துட்டு சர்க்கரை நோய் வர்றதுக்கான அறிகுறிகள் இருந்தாலும் அதை வந்து வராமல் தடுத்துக்கிறதுக்கான வழியும் செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் வ வர வந்துடுச்சு அப்படின்னா அதை ஆங்கில மருந்தோடவே சேர்ந்த மாதிரி நம்ம மருந்தை சாப்பிட்டு நம்ம நோயை கொஞ்சம் குறைச்சி கண்ட்ரோலுக்கு நம்ம இயல்பு நிலைக்கு கொண்டாடுற ஸ்டேஜில் வந்துட்ட பிறகு அவங்களுக்கு நாங்கள் சொல்கிற அறிவுரைகள் என்னென்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வயிற்றை க்ளீன் பண்ணுறதுக்கான பேதி மருந்தை சாப்பிட்டா மட்டும் போதுமானது, அதுக்கப்புறம் நோய்கள் வராது அப்படின்ற விஷயங்களை நாங்கள் இயல்பாக செஞ்சு நிற்கிறோம்.
சரிங்க ஐயா, நான்
இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மருந்தோடு சேர்ந்த மாதிரி அவங்கள அந்த சர்க்கரை நோயிலிருந்து விடுபட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த விஷயத்தை செஞ்சோம்.
சரிங்க. பிபிக்கு சொல்லுங்க ஐயா.
அதாவது ரத்த கொதிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பித்த வாயுன்னு சொல்லுவோம். நாங்கள் செரிமானத்தை தூண்டக்கூடிய விஷயங்களில் வந்து அவங்களுக்கு, அதாவது நம்மளுக்கு மருத்துவத்தில் சொல்கிற விஷயங்களில் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தாட்டி வாந்தி செய்யணும், ஆறு மாதத்துக்கு ஒரு தாட்டி பேதி செய்யணும். இந்த ரெண்டு விஷயங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள். அதில் பித்தத்தை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னும் போது நம்ம என்ன செய்கிறோம்னா வந்து நாங்கள் சீரகத்தை வந்து நாங்கள் வந்து மருந்தாக்கி அந்த மருந்தை வந்து நாங்கள் பிபிக்காக கொடுக்குறோம். அதை கொடுக்கும்போது பிபியினுடைய விஷயத்தை வந்து இயல்பாக வச்சுக்கணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய வாயுவினுடைய விஷயத்தை குறைச்சி அதை சமநிலைப்படுத்தி செரிமானத்தை தூண்டும் போது பிபியினுடைய விஷயங்கள் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாது.
சரிங்க ஐயா. இது இது மாதிரி எல்லா வகையான நோய்களுக்கும் வந்து நீங்கள் வந்து மரு வைத்தியம் பண்ணுறீங்க.
இது மாதிரி நாங்கள் நாடியை பார்த்துட்டு நாடியை பார்க்கணும். நாடி வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம இப்போ ஏற்கனவே எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எப்படி வந்து ரத்தத்தை பரிசோதனை பண்ணுறது, நீரை பரிசோதனை பண்ணுறது, மலத்தை பரிசோதனை பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்குதோ அது மாதிரி எங்கள் சித்த மருத்துவத்தில் எட்டு இடத்துல வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கான எட்டு வகை எண் வகை தேர்வுன்னு இருக்குது. அந்த தேர்வில் எங்களுக்கு பிரதானமாக சொல்லப்படுறது நாடி. நாடியை பார்த்துட்டு நாங்கள் நோயை கணிச்சு அந்த நோயை வந்து தீர்க்கறதுக்கான வழிகள் நான் பார்க்கும்போது அந்த சிம்டம் இருக்குது இல்லையா, அந்த சிம்டமு எந்த உறுப்பினுடைய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்ற விஷயத்த நாடி பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ அந்த நாடியை பார்த்துட்டு அந்த நோய்க்கான விவரங்களை நாங்கள் தெளிவாக சொல்லி அதை தீர்க்கறதுக்கான வழியும் செஞ்சு அவங்களுக்கு தீர்வுக்கும் வழி காமிச்சிடும்.
நன்றிங்க ஐயா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கோசரம் இதை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம்.